வணக்கம் நண்பர்களே. ஆஹ் என் பேர் வந்து Thamizharasan. ஆஹ் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரும்பு கரும்புல வந்து இப்போ வந்து கரும்பு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா அளவுலையும் சரி, நம்ம தமிழ்நாடு அளவுலையும் சரி, பரப்பளவு கரும்புடைய மரங்களும் குறைஞ்சி இப்போ அதை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு நம்ம வந்து நம்ம வந்து அதை வந்து மகசூல் அதிகரிக்கணும், மகசூல் அதிகமா எடுக்கணும் அப்படின்னு ஆஹ் அப்படின்னு நினைக்கும் போது அதை வந்து நம்ம வந்து ஆஹ் ஆஹ் செயல்படுத்தும் போது அதை வந்து நம்ம எதன் மூலியமா செயல்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இயந்திரம் மூலமா, அதாவது இயந்திரம் மூலம் இயந்திரத்திற்கு நம்ம வந்து மாத்திக்கணும். அதாவது இப்போ நம்ம கரும்பு வந்து ஆஹ் பார் அமைக்கிறது அது சரி, நம்ம அறுவடை செய்ய அறுவடை செய்யறதும் சரி, நடுவுல இருக்கிற ஆஹ் இன்டர்கல்ச்சர் ஆக்டிவிட்டி அப்படின்னு நம்ம க அதாவது ஆஹ் அதுல அதாவது நடவுக்கும் அறுவடைக்கும் நடுவுல இருக்கிற ஆஹ் அதாவது கலை மேம்பாடு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், இயந்திரத்தை பயன்படுத்தணும். இப்போ நம்ம கரும்புல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரும்புல வந்து நம்ம வந்து அந்த கரும்பு நடும்போதே வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நான் கால், அதாவது இங்க வந்து மக்கள் வட்டார வழக்குல வந்து ஒரு பக்கம் வந்து பார் அமைத்தல்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கம் வந்து கால் எழுதுறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வட்டார வழக்குக்கும் இந்த இடைவெளி இடையில வந்து நாலு அஞ்சு அடி, நம்ம வந்து நாலரை டு அஞ்சு அடி நம்ம வந்து ஆஹ் பார் அமைத்து நம்ம வந்து பயிர் நடவு செய்யும் போது என்னென்ன பயன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பல்வேறு பயன்கள் இருக்குது. அதுல வந்து முக்கியமான பயன்கள் நான் சொல்றேன். முதல்ல வந்து இயந்திரம் களை எடுக்கிறது. அதாவது இயந்திரம் மூலம் வந்து நம்ம களை எடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை. இப்ப வந்து ஆஹ் உங்களுக்கு செலவு வந்து நாலு இந்த அடி ஒரு நாலு அடி ஆஹ் கேப் இருக்கு, இந்த அடி ஸ்பேஸ் அதாவது இடைவெளி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு மினி டிராக்டர் வச்சு அழகா உழவு ஓட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த ரொட்டவேட்டர் ஆஹ் அது ஒரு மூணு அடி இருந்தா இருக்கும். அப்போ அதை வந்து நீங்க வந்து ரொட்டவேட்டர் வச்சு போடும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆஹ் உழவு கிடைக்கும், அதாவது நல்ல ஒரு கலை மேம்பாடு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க அதாவது நீங்க ஆஹ் வேலையாட்களை வச்சு வே வேலை செய்யறத விட குறைந்த நேரமும் உங்களுக்கு குறைந்த ஆஹ் பணமும் வந்து இதை வந்து மிச்சமாகும், அதாவது குறையும். அப்போ பாத்தீங்கன்னா இப்ப வந்து இயந்திரம் மூலம் களை எடுக்கிறது ஆஹ் ஒரு ஒரு முக்கியமான பங்கு. அடுத்தது மண் அணைக்கிறது. இப்போ இந்த மண்ணு இப்போ நம்ம வந்து உழவு போட்டி அதுல வந்து களை மேம்பாடு. அப்போ இந்த உழவு இந்த மண்ணு இருக்க அந்த மண்ணை வந்து இந்த மண் அணைக்கிற களை வந்து அப்போ அதை வச்சு நம்ம வந்து மண்ணை அணைச்சு அணைச்சிங்கன்னா நமக்கு வந்து ஆஹ் நீங்க வந்து ஆஹ் அதாவது இது வேலையாட்களை வச்சு நீங்க வந்து செய்யறத விட நீங்க வந்து அந்த டிராக்டரை வச்சு உங்களுக்கு நேரமும் சரி எல்லாம் வந்து குறையும். அப்படி அந்த மினி டிராக்டர் வச்சு அழகா வந்து ஆஹ் மண் அணைச்சிடும். அப்படி ஆஹ் அது ஒரு இது. அடுத்து வந்து இயந்திரம் மூலம் அறுவடை செய்கிறது எப்படி பாத்தீங்கன்னா, நீங்க இங்க வந்து இயந்திரம் மூலம் வந்து நீங்க வந்து அறுவடை செய்யறதுக்கு இப்போ வந்து நீங்க வந்து ஆஹ் மூணு அடி கால் அப்படி மூணு அடி கால் இருக்கீங்கன்னா அதுல வந்து நீங்க வந்து ஆஹ் மிஷின் வருதுன்னா உங்களுக்கு ஒரு இங்க வருதுன்னா உங்களுக்கு இதுல வந்து அடிபடும். மற்ற காலில் போயிட்டு அந்த இது அந்த ரோலை வந்து உங்களுக்கு அடிபடும். அதே வந்து நீங்க வந்து நாலு அடி போடும்போது நாலு அடி நாலு வந்து அஞ்சு அஞ்சு அடி போடும்போது இதான் உங்களுக்கு இந்த அளவு ஆஹ் இதை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணும், இந்த ரோவை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மிஷினுடைய கெப்பாசிட்டி நல்லா இருக்கும். ஆஹ் அது இல்லாம அதை வந்து இப்போ இந்த அளவு இந்த அளவு இருக்குன்னா இதை வந்து அந்த ஒரு ரோலை மட்டும் அழ- அழகா வந்து வெட்டி அதை வந்து நல்ல ஒரு வேஸ்டேஜ் வராம இருக்கும். உங்களுக்கு அந்த மகசூலும் அதிக மகசூல் வந்து உங்களுக்கு வந்து உங்க ப- ஒரு ஏக்கர்ல வந்து அதிகமாவே இருக்கும். அப்படின்ற போது நீங்க வந்து இயந்திரம் மூலம் ஆஹ் அறுவடை செய்யலாம். அடுத்தது மருதாணில வந்து ஆஹ் இப்போ வந்து இப்போ இயந்திரம் மூலம் அறுவடை செய்யலாம். அடுத்தது நம்ம வந்து என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் கம்பு ஓட்டுவோம். கம்பு ஓட்டும் போது உங்களுக்கு இந்த ஆஹ் கம்பு ஓட்டுறது ஒரு வகை. கம்பு ஓட்டுறது இந்த மண்ணை அதாவது அந்த மிஷின் மூலியமா அறுவடை செஞ்சோமா, அதுக்கப்புறம் இந்த சோளம் எல்லாம் கிடக்கும். நடுவுல சோளம் எல்லாம் இருக்குமா, சோளம் எல்லாம் என்ன பண்ணுமா ஆஹ் அப்படியே கிடக்கும். அப்படி அது அப்படியே கிடக்கும் போது கொ- கொஞ்சம் ஆஹ் வெகு வெகு சீக்கிரமா வந்து உங்களுக்கு வந்து மக்கு வந்து மக் அது வந்து மக்க ஆகாது. அதாவது மண்ணோட மண்ணா வந்து கலக்காது. உங்களுக்கு அது வந்து மக்கறதுக்கான நேரங்கள் அதிகமா இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க வந்து அழகா வெட்டிட்டு போகும். அப்படி வெட்டும் போது என்ன ஆகும்னா இந்த மண்ணு இது இந்த இந்த ரோ இந்த இடைவெளி இந்த இடைவெளியில விடும்போது இந்த மண்ணு மேல விழுறதுல அந்த மண்ணுடைய அந்த இது வந்து அந்த ச- அந்த ச- சருகாங்க அது மிஷின் வாட்டிங் சருகுங்காங்க. அப்படிங்கும்போது அந்த சருகு மேல மண் உழறதுனால அந்த சருகு வந்து சீக்கிரமா வந்து ஆஹ் நமக்கு வந்து ப- உம் மண்ணோட மண்ணா கலந்து நமக்கு வந்து அந்த ஆஹ் மண்ணுக்கு வந்து நல்ல ஒரு உம் உரமாயிடும். அதாவது உரம்னா உங்களுக்கு எரு போடுற அளவுக்கு இப்போ வந்து ஒரு ஏக்கர்ல ஒரு ஏக்கர்ல வந்து நாலு டன் நாலு டன் மக்கள். அப்போ அந்த மக்கள் தான் வந்து நம்ம அந்த அடுத்து நம்ம வந்து திருப்பி வந்து நம்ம வந்து களை அந்த நைன் டிராக்டர் வச்சு ஆஹ் களை எடுக்க, அதாவது வீடிங் பண்ணுறது, அதாவது ஆஹ் வச்சு ரொட்டேட்டர் வச்சு ஓட்டும்போது அது நல்லா வந்து அந்த சருகும் அந்த மண்ணும் கலந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா போதுமா, அதாவது மண்ணோட மண்ணா மக்கிடும். அப்போ அது வந்து நல்ல ஒரு உம், அடுத்தடுத்த பயிர் பண்ண அடுத்தடுத்த நம்ம மருதாணி போகும்போது அது வந்து நல்ல ஒரு மண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு ஆ- அங்கக அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு நிலைத்த நீடித்த அஹ், வேளாண்மையை வந்து நம்ம வந்து செய்யலாம். நீங்க இதை நம்ம மூலியமா ஒரு ஒரு பத்து வருஷம் செய்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு மாற்றங்கள் வரும். அதனால வந்து செயல்முறைகள்லாம் நீங்க பின்பற்றுங்க. இயந்திரம் இயந்திரத்தை பயன்படுத்துங்க. இயந்திரத்தை பயன்படுத்தும் போது ஆஹ் நம்ம வே- நேரமும் குறையும், அதிகமா வந்து பணம் வந்து செ- செலவாகாது. குறைந்த செலவுல வந்து குறைந்த நேரத்துல நம்மளுடைய வேலையை வந்து முடியும். அது இல்லாம அதிகமான மகசூல் நம்ம எதிர்பார்க்கோம். இது மாதிரி ஆஹ் இயந்திரம் மூலமா அடுத்த ஓ அடுத்தடுத்த ஜெனரேஷன் வந்து நமக்கு வந்து என்ன ஆகும்னா வே அதாவது வேலை செய்ய ஆட்கள் மனித உழைப்பு கிடைக்காது. அப்போ நம்ம வந்து இப்பவே வந்து நம்ம வந்து இயந்திர இயந்திரத்தை வந்து பழகிக்கலாம். இயந்திரத்தை நோக்கி போய் இயந்திரத்தை வந்து நம்ம வந்து அதாவது அதை வந்து பழக்கப்படுத்தணும். நன்றி, வணக்கம்.
அதாவது அடுத்த காணொலியில வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எப்படி வந்து க களை எடுக்கிறது, அதனுடைய பெனிஃபிட், மண் அணைத்தல் அதனுடைய பெனிஃபிட், அடுத்து இயந்திரம் மூலம் அறுவடை, மருதாம்பு கரும்பு வெட்டுறது, இதனால என்ன பயன் அப்படின்ற மாதிரி நம்ம விரிப்பா பார்ப்போம்.
கண்டிப்பா.